இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே டீ குடிக்கிற பழக்கம் இருக்கும். ஆனால் இந்த டீ, அதாவது இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குற இந்த டீயை மட்டும் முக்கால் டம்ளர் அளவுக்கு காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் குடிச்சிடுங்க. உங்களுடைய ஆண்குறி உடனே நல்ல டெம்பராக நிற்கும். சரி வாங்க, இந்த டீ எப்படி செய்யறதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இதுக்காக சின்ன இடி உரல்ல 2 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை, 5 மிளகு, 3 கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, 2 ஏலக்காய், சின்ன துண்டு இஞ்சி தோல் நீக்கினது, இது எல்லாம் போட்டு முடிஞ்ச அளவுக்கு நல்லா இடித்து எடுத்துக்காங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அத்தனை பொருட்களுமே நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா நரம்புகளையும் பலப்படுத்தி நம்மளுடைய உடலையும் நல்லா பலப்படுத்தும். இதனால் நம்மளுடைய உடலும் நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். நம்மளுடைய ஆண்குறியின் டெம்பரும் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகளும் நல்ல பலமாகி ஆண்குறியினுடைய விரைப்புத்தன்மையை கொஞ்சம் கூட குறைய விடாமல் பார்த்துக்கும். இது பாருங்க, நல்லா இடிச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு பாத்திரத்தில் இடித்து எடுத்து வச்சிருக்கக்கூடியதை அப்படியே சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக பனங்கருப்பட்டியும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடுங்க. இது நம்ம 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கிறோம். இதை ஒரு 3/4 டம்ளர் வர வரைக்கும் கொதிக்க வைக்கலாம். கொதிக்க வச்சு இதை நீங்கள் டீயாக எடுத்து சாப்பிட்றதுனால உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளுமே வெளியேறிடும். முக்கியமாக ஆண்மைத்தன்மையை குறையவே விடாதுங்க. சர்க்கரை வியாதியை முழுமையாக கட்டுப்படுத்தி தாம்பத்தியத்தில் முழு ஆண்மையோடு 60 வயதுலேயும் ஈடுபடலாம். அவ்வளவு ஆண்மைத்தன்மையை தரக்கூடியது தான் இந்த பொருட்கள். நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடியது தான் வச்சு நம்ம இந்த டீ செஞ்சுருக்கிறோம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இது வேலை செய்யுங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இதை அப்படியே நீங்கள் வடிகட்டி 3/4 டம்ளர் சாப்பிடுங்க. டெய்லியும் சாப்பிடுங்க. காலையில் எந்திரிச்ச உடனே உங்களுடைய ஆண்குறியின் டெம்பர் ரொம்ப ரொம்ப கம்பீரமாக இருக்கும்.